ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2-3 நாளாக வீடியோ போடாதால என்ன பிடிச்ச நிறைய நண்பர்கள் வந்து ஏன் அக்கா வீடியோ போடல போடல கேட்டிங்க. கொஞ்சம் மனசு சரியில்லை, வீடியோ போடுற சுச்சுவேஷன்லேயும் நான் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது போல் நடக்கிற எல்லாத்தையும் சொல்லி சொல்லி அது ஒரு சைடு தேவையில்லாத ப்ராப்ளம் பெருசாக தான் ஆகுதா. அதனால் இனிமேல் இருக்கிற சந்தோஷம் என்னைக்காவது முடியலன்னா நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பியை வந்து அம்மா வீட்டில் கூப்பிட்டு போய் விட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் கரெக்டான முடிவுன்னு ஆல்ரெடி நான் பேசியிருந்தேன். இப்போ வந்து நான் வாழ்கிறதே பார்த்திங்கன்னா குழந்தைக்காக தான், சரிங்களா? அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னோடய பையனுக்காகவும் என் பொண்ணும் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். என்னோடய உலகம் அப்படின்றதே என் குழந்தைங்க தான். ஆனால் இப்போ அவங்களையும் கூப்பிட்டு போய் விட்டுட்டு எதுக்கு நான் இங்கே வேலை செய்யணும் அப்படின்னு என் மனசில் ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையில் வேலை செய்யாமல் சாப்பிடவும் முடியாது. என் பொண்ணை படிக்க வைக்கணும், அதை யோசிக்கிறேன். கடைக்கு வர்றதால என்ன பிரச்சனைனா, நான் கொஞ்சம் லேப்டாப்லேயே வேலை செஞ்சிட்ருக்கேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த வேலையை பார்த்துட்டு கடையும் பார்க்கும்போது தம்பியும் பாப்பாவையும் சரியாக கவனிக்க முடியல. நான் இந்த வேலையெல்லாம் எதுக்கு செய்கிறேன், என் பிள்ளைங்க சாப்பிட்ணுன்றதுக்காக தான். சாப்பிட வைக்க முடியல உண்மையாலுமே. 2-3 நாளாக எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. நேற்றெல்லாம் வந்து லோ பிபி மாதிரி வந்து மயக்க போட்டெல்லாம் விழுந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் தான் அந்த கடைக்கு வரவே இல்லை. தம்பி வந்து கொஞ்சம் துரு துருன்னு இருக்கான்னு ஆல்ரெடி சொன்னேன்ல. ஹாய் சொல்லு. பாருங்கள், ஹாய் வருதான். இந்த மாதிரி தான் குழந்தை வந்து சரியாக ரெஸ்ட் ரூம் போக முடியல. ஒரு நிமிஷம் கட் பண்ணி இந்த வீடியோ திரும்ப ஜாயின் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாத்ரூம் வந்துச்சு அவனுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம்பியை கழுவி கூப்பிட்டு வந்தாச்சு. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய கடையில் வந்து எல்லோரும் குழந்தைங்கள வளர்க்குறாங்க தான், யாரும் வளர்க்கலன்னா சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் சப்போர்ட் இருக்கும். ஒருத்தவங்களாக இருக்க மாட்டாங்க, அக்கம் பக்கமும் இல்லைன்னா ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் டைம் பார்க்குறது, இல்லை ஏதோ ஒரு சப்போர்ட் இருக்கும். நான் தம்பி தனியாக வச்சுருக்கிறதால இப்போ கஸ்டமர்ஸ்க்கு எதனா கொடுக்கும்போது என்ன நடக்குதுன்னா அவன் எதனா எடுத்து வாயில் போட்டுக்கிறான். இப்போ கூட ஜஸ்ட் now friends விக்ஸை open பண்ணி முகம் முழுக்க தடவிக்கிட்டான். அந்த மாதிரி பண்ணுறான். இல்லை இங்கே இருக்க துணி பவுடர் எடுத்து வாயில் போடுறது எதனா பண்ணி அவனுக்கு ஹெல்த் இஷ்யூ வந்துட்டுருக்கு. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா குழந்தைங்க நல்லா இருக்கணுன்றதுக்கு தான் நான் கஷ்டப்படுறதே. பிள்ளைங்களே ரொம்ப கஷ்டப்படும் போது நம்ம வந்து அம்மா வீட்டில் விடுறது தான் சரின்னு தோணுது. தம்பி தூங்குறான் ஃப்ரெண்ட்ஸ் மடியில். இப்போ இந்த மாதிரி தூங்கிட்டு இருப்பானா, தரையில் போட்டோன்னா தூங்க மாட்டான். யாராவது கஸ்டமர் வராங்கன்னா எழுந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே தம்பி என்ன பண்ணுவான்னா அப்படியே எழுந்து அழுதுருவான். அவன் தூக்கமும் போயிடும். இந்த வயசில் தான் குழந்தைங்க விளையாடுறது, தூங்குறது, ஜாலியாக இருக்கிறது எல்லாமே. அதனால் நமக்கு இருக்க கஷ்டத்தை குழந்தை மேலே திணிக்கக்கூடாது. அம்மா அப்பா வந்து இப்போ தனியாக தான் இருக்காங்க, வீடு கட்டியிருப்பாங்க. அந்த வீடியோலாம் நான் போட்டிருப்பேன். அம்மா வந்து தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்காங்க, இங்கே கூப்பிட்டு வந்து வீடு, இங்கே கூப்பிட்டு வந்து வீடுன்னு. அங்கே போனால் அவன் டைமுக்கு சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ், மெயினான விஷயம். அப்புறம் அவன் தூக்கம் வரும்போது நல்லா தூங்குவான். இங்கே வந்து நான் கட்டாயப்படுத்தி இந்த டைமுக்கு தூங்கு, இந்த டைமுக்கு தான் சாப்பிட்ணும், அவனுக்காக பசி எடுக்கிற நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்க முடியல. வீட்டில் இருந்த வரைக்கும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணேன். இப்போ இங்கேயும் வர வேண்டிய சுச்சுவேஷன் வந்ததால் குழந்தைய சரியாக பார்த்துக்க முடியல. இதெல்லாம் நினைக்கும்போது கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். என் பொண்ணு பிறந்தப்பையும் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ். 6 மாதம் குழந்தையில விட்டு வேலைக்கு போனேன். ஆனால் சாயங்காலம் வந்தால் பார்த்துப்பேன். ஆனால் ஒரு வருஷம் குழந்தைய தொடர்ச்சியாக வந்து அம்மா வீட்டிலே விட்டு வச்சுருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு முறை போய் பார்த்துட்டு வருவேன் குழந்தைய. இப்போ தம்பியும் வந்து விடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தம்பிக்கும் பாப்பாக்கும் இருக்க வித்தியாசம் என்னென்னா, பாப்பா வந்து பிறந்து 6 மந்த்லேருந்து எல்லார் கூடயும் பழகி பழகி வளர்த்துட்டேன். ஆனால் நானே ஒரு ஆளாக தான் வளர்த்தே இருந்தாலும் கொஞ்சம் சப்போர்ட்டு எல்லோரும் பண்ணாங்க. இப்போ இவனை வந்து நான் ஒரே ஆளாகவே வளர்த்துட்டேன்னா நைட்டானா என் வயிற்று மேலேயே படுத்து தூங்குவான். அது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்கும். குழந்தை இப்போ திடீர்னு அங்கே இட்டு போய் விட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டானால் தூக்கம் வராது, வயிற்று மேலேயே அவன் தூங்குவான். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா குழந்தைய கூப்பிட்டு ஒரு 10 மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னால் வர முடியுது. அதுக்கு முன்னாடிலாம் ரியலி கிளம்பி வர முடியல. ஏன்னா வீட்டில் இருக்க டோட்டல் வரைக்கும் நான் முடிச்சுட்டு வருவேன். சின்ன பிள்ளைங்கள ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறையா இருக்கும் துவைக்கணுன்னா, வாஷ் பண்ணிவிட்டு வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு கேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சமைச்ச பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி நைட்டு வரைக்கும், அதாவது இங்கேருந்து 9 மணிக்கு இல்லை 10 மணிக்கு தான் திரும்ப ரிட்டன் போக முடியும். அது வரைக்கும் தேவையான ஃபுட்டு எடுத்துகிட்டு வரணும் குழந்தைக்கு, அவனுக்கு தேவையான பால் எடுத்துகிட்டு வரணும். பாலெல்லாம் கெட்டு போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே ஹீட் பண்ண எதுவுமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே நான் 8 இயர்ஸ் இந்த ஏரியாவில் தான் நான் இருந்தேன். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்க. பட் எல்லோரும் டிஸ்டர்ப் பண்ணுறதும் கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவங்களா வந்து கேட்டால் தான் நான் கொடுப்பேனே, சூடு பண்ணிட்டு வந்து தாங்க, நான் அந்த மாதிரி ஒரு பர்சனு. எனக்கு கேட்க கஷ்டமாக இருக்கும், வேண்டான்னு சொல்லிடுவேன். யாராவது ஒருத்தவங்க நமக்கு கொடுத்துட்டே இருக்காங்க, அதை வாங்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். நான் வேண்டான்னு சொல்லிடுவேன். அது என்னுடைய எப்படி சொல்கிறது ஒரு குணம். நம்ம சமைச்சு நம்ம வாழணும், யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைப்பேன் எப்பயுமே. நான் 10th வந்து சம்பாதிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா எப்படின்னா நிறைய டீச்சர்ஸ்லாம் இல்லை. இப்போ டெவலப் ஆகிருக்கு, சூப்பராக டெவலப் ஆகிருக்கு. நான் இருக்கும்போது டீச்சர்ஸ் கிடையாது. நான் ஸ்கூலில் நல்லா படிப்பேன்னு சொல்லி டியூஷன் எடுப்பேன் 10th. ஏன்னா மேக்ஸில் வந்து சென்டம் சூப்பராக மேக்ஸ் பண்ணுவேன். அதனால மேக்ஸ் சென்டம்ன்றதால எல்லாருக்கும் டியூஷன் எடுப்பேன். நான் சும்மா சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் 11th போகும்போது 10th 9th பிள்ளைங்கள்லாம் 10th வந்த உடனே ஸ்கூல் SPL, அதாவது ஸ்கூலுக்கே லைன் லீடர் சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அதனால் எல்லாம் சூர்யாக்கா சூர்யாக்கான்னு சொல்லி என் பின்னாடியே வருவாங்க பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து. அவங்க பேரண்ட்ஸுமே நீ சொல்லிக் கொடுமா அப்படின்னு எனக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்து நான் அப்போவே வந்து டியூஷன் எடுத்துட்டு அப்பா அம்மா 10thலலாம் வீடு வந்து நல்ல ரிச்சான லெவலுக்கு வந்துச்சு. 9th வரைக்கும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன், உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காசை வச்சுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி எப்பயுமே நம்ம நம்ம பார்த்துக்கணும், யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். அதனாலேயோ என்னன்னு தெரியல, இப்போ எனக்கு மைண்ட் வந்து குழந்தைய கூப்பிட்டு போய் நம்ம விடுறது தான் சரி அப்படின்னு தோணுது. வாயால் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் விட்டுட்டு வந்த பிறகு தான் தெரியும் என்ன ஓவர் பாசம் காமிச்சிட்டு, அதுதான் சொல்ல முடியும். பொண்ணு மேலேயும் ரொம்ப பாசம் அதிகம்தான். ஆனால் இவன் ரொம்ப என்ன சொல்ற, உங்களுக்கே தெரியும், எல்லாருமே நீங்கள் அதிகமாக குழந்தைய தான் விசாரிப்பீங்க. அந்த மாதிரி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அவனு கூடயே வந்து பேசிகிட்டு இருப்பான். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பார்க்கலாம், பாய்.
அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிசிஷன் நான் எடுத்திருக்கேன். இது ஓகே தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். ஒரு மாதம் ரொம்ப அழுவேன், ஆனால் அழுவாமல் இருக்க முடியாது, அழுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சரியாயிடும். வாரானா போய் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தா கடை ஒரு நாள் சாத்தினாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையில் இன்றைக்கி 5ஆம் தேதிங்களா, நிறைய பில்லு தான் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து பில்லு வந்துக்கிட்டே இருக்குது. வருமானம் வருதோ இல்லையோ பில்லு வந்துகிட்டே இருக்குது. அது போல் தம்பி இங்கே கூப்பிட்டு வர்றதால என்ன ஆகுதுன்னா அவனுக்கு காலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொப்பள கொப்பளமாக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். காட்டலான்னு பார்த்தேன் பிள்ளைய, காலை ஃபுல்லாக வந்து ஆல்ரெடி அவனுக்கு வந்துருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த மாதிரி டிசீஸ் வந்து அதிகமாக வருது. ஏன்னா எதிர்க்க வந்து சாக்கடை தண்ணி இருக்குது, அது வந்து கொசு நிறையா வந்தது சாயங்காலம். ஆனால் அதான் யோசிக்கிறேன், இதெல்லாம் வந்து ரோடு சைடு வாழ்கிறவங்களும் வாழ்கிறாங்க தான், யாரும் வாழாமலாம் இல்லை. ஆனால் நான் ஓகேங்களா, நீ மட்டும்தான் அப்படி கஷ்டப்படுறியான்னு ஒரு 10 comment வரும். இப்போ நான் வந்து சம்பாதிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் சம்பாதிக்காமல் இல்லை, அந்த பணத்தை எதுக்கு சம்பாதிக்கிறேன்? எனக்கு பிடிச்ச என் குழந்தைங்களுக்காக செய்யணுன்றதுக்காக. செய்ய முடியலன்னும் போது அப்போ நான் என்ன பண்ணுவேன்? ரெண்டாவது என்ன ஆப்ஷன் இருக்கோ அதை தான் நான் தேர்ந்தெடுப்பேன். அந்த மாதிரி தான் அம்மா என்கிட்ட பேச மாட்டாங்க தான், வீட்டுக்கு வராதன்னு சொன்னாங்க தான். இருந்தாலும் கால் பண்ணி அழுது கேட்டு தம்பி ப்ளீஸ் பார்த்துக்கோங்கன்னு நான் கெஞ்சினேன். ஏன்னா அப்பாலாம் வந்து எங்களால் வரவே வேணாம்னு சொல்லிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கெல்லாம் முகத்துலேயே முழிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டார் எங்கள் அப்பாலாம். ஒரு நாள் நடுவில் நான் போயிட்டு வந்தேன், அதை நான் வீடியோ போடல சரிங்களா. பஸ்ஸில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் பாருங்கள். அன்றைக்கி நான் எங்கே போனேன்னு எல்லோரும் கேட்டிருப்பீங்க. கனகாம்பரம் பூ கூட வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி வீட்டு உள்ளே போகிறேன், எங்கள் அப்பா இல்லை வாமா அப்படி கூட கூப்பிடவே இல்லை. எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, இவ்வளோ தான் நம்மளுடைய மரியாதை இவ்வளோ தான் அப்படின்னு நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது நமக்கு தெரிஞ்சது தானே, எல்லாரும் நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க, யாரும் நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் என் இடத்துல இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என் இடத்துல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் என்னோட வலி வேதனை புரியும். அதேமாதிரி ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும். இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு எதனா ஒன்று நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். காலம் போகிற போக்கில் வாழ்ந்தோன்னா எதுவுமே வந்து நம்ம முன்னேற முடியாது. நான் பட்ட கஷ்ட வேதனை, நான் இழந்த சந்தோஷம், நான் எப்படிலாம் வாழணும்னு நினச்சேன், இதில் ஒரு துளியாவது என் பிள்ளைங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும். இன்றைக்கி வேணால் என்னை புறக்கணிக்கிறவங்க எல்லாருமே இது பண்ணிட்டு போட்டோம். இன்றைக்கி கூட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னால் சொல்ல முடியாது, எல்லாருமே ஒன்றா இருக்காங்க, நான் மட்டும் தனியாக இருக்கேன். அது என்ன விஷயம்னு என்னால் வெளியே சொல்ல முடியல. அதெல்லாம் நினச்சி நான் அழுவேன். அப்போ வந்து நினைப்பேன், ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும், நம்ம முயற்சி பண்ணாமல் இருக்கக்கூடாது. நிறைய பேர் கேட்குறீங்க, 1 மணி வரைக்கும் ஆன்லைனில் இருக்கீங்கக்கா, என்ன தாங்கா பண்ணுறீங்க? நான் வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறேன். என்னென்ன வேலைலாம் செஞ்சு பணம் சம்பாதிக்க முடியுமோ ஆனால் நல்ல வழியில் மட்டும்தான் செய்வேன் சரிங்களா. அப்படியே உடனே கேவலமாக நிறைய பேர் எழுதுவாங்க, எழுதிட்டு போட்டோம், அது அவங்களுடைய கருத்து. அதுக்காக அவங்க சொல்கிறதுக்காக நான் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது. அந்த மாதிரி நைட்டு வரைக்கும் வேலை செய்வேன், காலையிலேருந்து வேலை செய்வேன். எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது, கேவலம், அசிங்கம், அதெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி என் பையனை கூப்பிட்டு போய் கண்டிப்பாக நான் ஊரில் விட்டுட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். வந்தால் தான் ஒரு வருஷம் இருக்கட்டும்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு 1 மந்த் விட்டு பார்க்கலாம் எப்படி தான் இருக்கிறான் என்னன்ட்டு. இப்போ பாப்பா காரியான்னு லீவ் விடுவாங்கல்ல, அவளையும் கூப்பிட்டு போய் விட்டுட்டு திரும்ப தம்பியை வந்து கூப்பிட்டு வர்றதா இல்லை அங்கேயே இருக்கிறானா பார்க்கலாம் அப்படின்னு அம்மாவும் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் அம்மா வந்து சித்த மருத்துவம்லாம் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பண்ணி குழந்தைய சரி பண்ணுறேன்னு இருக்காங்க. அவனோட ஆரோக்கியத்துக்காகவும் அவன் சந்தோஷமாக இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும், இதுக்காக மட்டும்தான் குழந்தைய பிரிஞ்சு நான் இருக்க போகிறேன். உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், எல்லாருமே ஆமாங்க்கா அதுதான் சரி நீங்கள் போங்கன்னு ஆல்ரெடி comment கொடுத்துருக்கீங்க. இருந்தாலும் என்னால் திரும்ப சொல்லாமல் எதுவும் செய்ய முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லா விஷயமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி தான் செய்கிறேன். ஏன்னா அது ஒரு எனக்கு சந்தோஷம்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு சந்தோஷமாக கூட நினச்சிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொன்றுமே நான் இப்போ கேட்டு செய்கிறேன். நம்ம யாரும் இல்லை நம்ம ஏன் ஃபீல் பண்ணணும், பிடிச்சவங்க நமக்கு ஆறுதலாக சப்போர்ட் பண்ணி ஆன்சர் பண்ணட்டுமே அப்படின்றதுக்காக தான் நான் மெயினாக பண்ணுறேன். நைட்டு உண்மையாலுமே எனக்கு தூக்கம் வராது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழுவேன். தம்பி இல்லைன்னா, தம்பி இருந்தாலும் ஏன்டா இப்படி சேட்டை பண்ணுறான், அங்கே அதை தூக்கி போடுறான், இது இங்கே தூக்கி போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூடயே கத்திக்கிட்டே இருப்பேன். அவன் கொஞ்சம் இப்போ கொஞ்ச நேரம் தூங்கிட்டான் பாருங்கள், சைலண்ட்டாக இருக்கா. இப்போ எழுந்த உடனே எல்லாத்தையும் வாரி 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 கிடசுவான். அதெல்லாம் நினச்சி கொஞ்சம் ஃபீல் தான் பண்ணுவேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி விடும்போது கண்டிப்பாக நான் வந்து வீடியோ வந்து அம்மா வீட்டில் எதுவும் போட மாட்டேன். அவங்க அது வேறு ஒரு கண்டிஷன், நீ யூடியூப் வச்சுக்கிறியா எங்கெல்லாம் வீடியோலாம் எடுத்து போடக்கூடாது, என்னை எல்லாரும் அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னு. அதனால நம்ம தனிப்பட்ட முறையில் பேசிக்கலாம், ஓகேங்களா? உங்களோட கருத்து என்னென்னு மறக்காமல் comment பண்ணுங்கள்.